Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, T N P S C Group four தேர்வுக்கான online அப்ளிகேஷனோட கடைசி தேதி நெருங்கிட்டு இருக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் விட்ட மாதிரி இருக்குது. அப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம் சார், டைம் இல்லை சார், நான் job போயிட்டு இருக்கேன், அப்ளை பண்ணிக்கலாம்னு நினச்சிருந்தவங்க ஸோ விரைவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா கடைசி தேதிக்குள்ளே நீங்கள் கடைசி தேதி அன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெட்வொர்க் இஷ்யூ வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. சரியாக வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பல லட்சம் பேர் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் முன்கூட்டியே அப்ளை பண்ணுங்க அப்படின்றத தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. ஸோ ஒர்க்கிங் டேஸில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு மறக்காமல் வந்து பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணும்போது இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரைட்டா? இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, ஸோ இருபத்தி ஆறுலேயே பண்ணிவிடுங்க. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த ரெண்டு நாள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ரொம்ப க வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா பல லட்சம் பேர் அப்ளை பண்ணாத கூட சரி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரௌசிங் சென்டர், இ சேவை மையம் அங்கங்கன்னு வீட்டில் போன்லன்னு சொல்லி ஒரே டைமில் லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து வெப்சைட்டே முடங்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அதனால் கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. முடிஞ்சால் வீட்டிலேருந்தே பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே பண்ணிவிடுங்க. அல்லது நான் கொஞ்சம் வெளியில் போய் தான் சார் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு ஒர்க்கிங் டேஸ் கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து பண்ணிடுங்க, ரைட்டா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து கடைசி தேதி. ஸோ நிறைய பேர் வந்து இப்போயே வந்து சார் எவ்வளோ பேர் சார் அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அப்ளிகேஷன்ஸாக வந்திருக்கும் அப்படிலாம் கேட்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ எக்ஸாக்டாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது, அது T N P S C சொன்னால் தான் வந்து சரியாக இருக்கும், ரைட்டா? பட் இருந்தாலும் கூட கடைசி லாஸ்ட் டைமை விட இந்த டைம் கொஞ்சம் அப்ளிகேஷன் வந்து கம்மியாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னா லாஸ்ட் டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது கொடுத்த அந்த வேகன்சி வந்து அதிகம், இந்த டைம் வந்து குறைவு. நிறைய பேர் அந்த வேகன்சி பார்த்து தான் வந்து நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அப்ளை பண்ணுறாங்க. வேகன்சி குறைவாக இருந்தால் அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து குறைவாகுது. எப்படி இருந்தாலும் ரியல் டைம் காம்படிஷன், அதாவது இந்த தேர்வுக்குன்னு படிக்கக்கூடிய அந்த போட்டியாளர்களோட எண்ணிக்கை வந்து எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எத்தனை எவ்வளோ வேகன்சி கொடுத்தாலும் அந்த குரூப் ஃபோருக்குன்னு படிக்கிறவங்க தமிழகம் முழுவதும் ஒரு கே ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் எண்ணிக்கை வந்து இருந்துகிட்டே தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ குரூப் ஃபோர்னும் பொழுது கண்டிப்பாக group two group two group ஒன்னோட இதுக்கு வந்து அதிகம் தான். ஸோ தமிழகம் முழுவதும் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் அட்லீஸ்ட் ஒரு லட்சம் பேராவது வந்து குரூப் ஃபோருக்குன்னே த வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் அவ்வளோ பேர் படிக்க போகிறது கிடையாது. சும்மா அப்ளை பண்ணி நாமளும் எழுதி பார்க்கலாமேன்னு சொல்லி பண்ணுவாங்களா இல்லையா? ஆனால் ரியல் காம்படிட்டிவ் அவர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் தான் வந்து தமிழகம் முழுவதும் படிக்கிறவங்களும் அவ்வளோதான் இருப்பாங்க. அதாவது முழு நேரமாக குரூப் ஃபோர் தான் நான் வந்து செலக்ட் ஆகணும், நான் இதுக்கு தான் படிக்கிறேன்னு ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறவங்க குறைவாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் வச்சோ போட்டியாளர்களை வச்சோ நீங்களாம் வந்து க நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை, ரைட்டா? ஸோ உங்களுக்கான வேகன்சி இதில் இருக்குது. வேகன்சி குறைவாக இருக்குன்னு கூட நம்ம நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இது வந்து அவசர அவசரமாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணுன்றதுக்காக ஏதோ ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? இதில் Forest exam நோட்டிஃபிகேஷனும் வேகன்சி இதிலே சேர்த்துட்டாங்க. பட் இருந்தாலும் கூட ஆஃப்டர் the exam ரிசல்ட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து வேகன்சி ரிவைஸ் பண்ணுவாங்க. அப்பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பக்கமாவது வேகன்சி வந்து கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அதனால் வேகன்சியை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை பார்த்து பயப்படவும் வேண்டாம், ரைட்டா? ஸோ இருபத்தெட்டு கடைசி தேதி பிப்ரவரி இருபத்தெட்டு போட்டிருக்காங்க. நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதியை முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணிடுங்க. இருபத்தேழு இருபத்தெட்டு கடைசி இரண்டு நாட்களில் வந்து பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க, ரைட்டா?
ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷனில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க என்னன்னா, ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பம் வந்து நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணுறது இருந்தால் கூட நீங்கள் நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து எடிட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நமக்கு எக்ஸாம், கிட்டத்தட்ட இன்னொரு நூறு நாள் இருக்குது சராசரியாக. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை ஏற்கனவே பண்ணிட்டு உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் அப்ளை பண்ணிட்டு படிக்கலாம்னு சொல்லி புதுசாக படிக்கிறவங்களும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் முழு நேரமாக உட்காந்துட்டு குரூப் ஃபோருக்கு நம்ம எப்படியும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உட்காந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஒன்றும் பெரிய கடினமான தேர்வு அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் group 4 கிடையாது. பட் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்லாம் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த பகுதியிலேருந்து கேள்விகள் வருது, சிலபஸ் என்ன, ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு போட்டித் தேர்வுனா கண்டிப்பாக அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உட்காந்து வந்து படிச்சிங்க அப்படின்னா இந்த காலங்களே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ நான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வந்தது என்னென்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் கடைசி ஒரு மூணு நாள் தான் இருக்குது. கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணுங்கள், கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், ரைட்டா? நன்றி, வணக்கம்.